M.G.R நடிப்பில் வெளியான அதிக படங்கள் ரீமேக் படங்களாகும். அப்படிப்பட்ட படங்கள் எந்தெந்த படங்களை ரீமேக்கில் நடிச்சிருக்காரு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1956ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான அலிபாபாவும் 40 திருடர்களும் திரைப்படமும் ஹிந்தி மொழியில் 1954ஆம் ஆண்டு தர்மேந்திரா நடிப்பில் வெளியான அலிபாபா ஆயூர் 40 சோர் படத்தின் ரீமேக் ஆகும். 1960ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான பாக்தாத் திரைப்படம் இங்கிலீஷ் மொழியில் 1924ஆம் ஆண்டு டக்ளஸ் ஃபேர்பாக்ஸ் நடிப்பில் வெளியான தி தீஃப் ஆஃப் பாக்தாத் திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். 1961ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான திருடாதே திரைப்படம் இந்தி மொழியில் 1956ஆம் ஆண்டு தேவ் ஆனந்த் நடிப்பில் வெளியான பாக்கெட்மார் திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். 1965ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் தெலுங்கு மொழியில் 1964ஆம் ஆண்டு என்.டி. ராமராவ் நடிப்பில் வெளியான ராமுடு பீமுடு படத்தின் ரீமேக் ஆகும். 1970ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான மாட்டுக்கார வேலன் திரைப்படம் கன்னட மொழியில் 1966ஆம் ஆண்டு ராஜ்குமார் நடிப்பில் வெளியான எம்.ஏ. தம்மனா படத்தின் ரீமேக் ஆகும். 1976ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான ஊருக்கு உழைப்பவன் திரைப்படம் கன்னட மொழியில் 1970ஆம் ஆண்டு ராஜ்குமார் நடிப்பில் வெளியான பாலு பெலகிது படத்தின் மீது ரீமேக் ஆகும். 1975ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் ஹிந்தி மொழியில் 1970ஆம் ஆண்டு ராஜேஷ் கண்ணா நடிப்பில் வெளியான சச்சா ஜித்தா படத்தின் ரீமேக் ஆகும். 1976ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான நீதிக்கு தலை வணங்கு திரைப்படம் தெலுங்கு மொழியில் 1973ஆம் ஆண்டு கிருஷ்ணா நடிப்பில் வெளியான நேரமு சிஷா படத்தின் ரீமேக் ஆகும். 1975ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான பல்லாண்டு வாழ்க திரைப்படம் இந்தி மொழியில் 1957ஆம் ஆண்டு சாந்தாரம் நடிப்பில் வெளியான டோ அங்கென் பாராக் ஹாத் படத்தின் ரீமேக் ஆகும். 1974ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் இந்தி மொழியில் 1973ஆம் ஆண்டு அமிதாப் பச்சன் நடிப்பில் வெளியான சஞ்சீர் படத்தின் ரீமேக் ஆகும். 1975ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான நாளை நமதே திரைப்படம் இந்தி மொழியில் 1973ஆம் ஆண்டு தர்மேந்திரா நடிப்பில் வெளியான யாதோன் பாரத் படத்தின் ரீமேக் ஆகும். 1969ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான நம் நாடு திரைப்படம் தெலுங்கு மொழியில் 1969ஆம் ஆண்டு என்.டி. ராமராவ் நடிப்பில் வெளியான கதாநாயக்காடு படத்தின் ரீமேக் ஆகும். 1968ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான குடியிருந்த கோவில் திரைப்படம் இந்தி மொழியில் 1962ஆம் ஆண்டு சம்மி கபூர் நடிப்பில் வெளியான சைனா டவுன் படத்தின் ரீமேக் ஆகும். 1968ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான ஒளி விளக்கு திரைப்படம் இந்தி மொழியில் 1966ஆம் ஆண்டு தர்மேந்திரா நடிப்பில் வெளியான ஃபூல் ஆர் பத்தார் படத்தின் ரீமேக் ஆகும். 1972ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான ராமன் தேடிய சீதை திரைப்படம் கன்னட மொழியில் 1969ஆம் ஆண்டு ராஜ்குமார் நடிப்பில் வெளியான கண்டெண்டு ஹென்னாரு படத்தின் ரீமேக் ஆகும். 1972ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான நல்ல நேரம் திரைப்படம் இந்தி மொழியில் 1971ஆம் ஆண்டு ராஜேஷ் கண்ணா நடிப்பில் வெளியான ஹாத்தி மேரா சாதி படத்தின் ரீமேக் ஆகும். 1972ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான நான் ஏன் பிறந்தேன் திரைப்படம் தெலுங்கு மொழியில் 1953ஆம் ஆண்டு அக்னிநேனி நாகேஸ்வர ராவ் நடிப்பில் வெளியான பிரட்டுக்கு தெருவு படத்தின் ரீமேக் ஆகும். 1966ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான அன்பேவா திரைப்படம் இங்கிலீஷ் மொழியில் 1961ஆம் ஆண்டு ராக் ஹட்சன் நடிப்பில் வெளியான கம் செப்டம்பர் படத்தின் ரீமேக் ஆகும். 1972ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான சங்கே முழங்கு திரைப்படம் பெங்காலி மொழியில் 1972ஆம் ஆண்டு உத்தம் குமார் நடிப்பில் வெளியான ஜிபான் மிர்த்யூ படத்தின் ரீமேக் ஆகும். 1970ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படம் கன்னட மொழியில் 1967ஆம் ஆண்டு ராஜ்குமார் நடிப்பில் வெளியான பிடி பசவண்ணா படத்தின் ரீமேக் ஆகும். 1970ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான என் அண்ணன் திரைப்படம் தெலுங்கு மொழியில் 1967ஆம் ஆண்டு அக்னிநேனி நாகேஸ்வர ராவ் நடிப்பில் வெளியான பூல ரங்காடு படத்தின் ரீமேக் ஆகும். 1971ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான ஒரு தாய் மக்கள் திரைப்படம் இந்தி மொழியில் 1965ஆம் ஆண்டு ராஜேந்திரகுமார் நடிப்பில் வெளியான ஹாயே மிலன் கி பலே படத்தின் ரீமேக் ஆகும். 1968ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான புதிய பூமி திரைப்படம் இந்தி மொழியில் 1968ஆம் ஆண்டு மனோஜ்குமார் நடிப்பில் வெளியான ஹிமாலய கி காட்மைன் படத்தின் ரீமேக் ஆகும். 1966ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான பெற்றால்தான் பிள்ளையா திரைப்படம் இங்கிலீஷ் மொழியில் 1924ஆம் ஆண்டு சார்லி சாப்ளின் நடிப்பில் வெளியான தி கிட் படத்தின் ரீமேக் ஆகும். 1966ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான சந்திரோதயம் திரைப்படம் இங்கிலீஷ் மொழியில் 1934ஆம் ஆண்டு கோல்ட்பெர்டின் நடிப்பில் வெளியான ஹிட் ஹேப்பன் ஒன் நைட் படத்தின் ரீமேக் ஆகும். 1965ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் இங்கிலீஷ் மொழியில் 1935ஆம் ஆண்டு எரோல் ஃபிளைன் நடித்த கேப்டன் பிளட் படம் ரீமேக் ஆகும்.